ஓம் கம் கணபதியே நமக. வணக்கம் ஆன்மீக சேனல் நண்பர்களே. இந்த வீடியோல முதல் ஏழு இலைகளால அர்ச்சனை செய்தால் என்ன பலன் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல முல்லை இலை. முல்லை இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா வீட்டுல அறம் வளரும். அடுத்து கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா வாழ்க்கைக்கு தேவையான பொன்னும் பொருளும் வந்து சேரும். மூணாவது வில்வ இலை. வில்வ இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா இன்பமும் நீங்கள் மனதில் விரும்பியவை அனைத்தும் கிடைக்கும். அடுத்து அருகம்புல். அருகம்புல்லால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். அடுத்து இலந்தை இலை. இலந்தை இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா கல்வியில் பிள்ளைகளுக்கும் மேன்மை உண்டாகும். அடுத்து ஊமத்தங் இலை. ஊமத்தை இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா தாராளமான மனம் பெருகும். அடுத்து வன்னி இலை. வன்னி இலையால விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சோன்னா இந்த ஜென்மத்திலும் சொர்க்கத்திலும் கூட மகிழ்ச்சி உண்டாகும். அடுத்த வீடியோல இன்னும் ஏழு இலைகளோட அர்ச்சனை பலன்களை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.